Hello friends, welcome to Chittu Recipes. வழக்கம் போல் இதுவும் ஒரு day in my life video தான். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லா, வெயில் குறைஞ்சி மழை இறங்கிருச்சு. கூலிங்கான கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கீங்களா? நான் ஃபஸ்ட்டு மேகம்லாம் வரும்போது, வெயில் குறைஞ்சி மேகமூட்டமெல்லாம் இருக்கும்போது மழை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம தான் நியூஸ்லாம் பார்க்க மாட்டோமே, அதனால் மழை இருக்கா அதெல்லாம் நமக்கு தெரியவும் செய்யாது. மேகமாக வரும்போது அதை தான் ரசித்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதெல்லாம் தான் ஃபஸ்ட்டில் நான் ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தா ரெண்டு நாளாக சூப்பரான மழை, அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோ அந்த மேகமூட்டமாக இருந்துச்சுல்ல அந்த நாளில் எடுத்தது. அடுத்த நாள் தான் மழை பெஞ்சிச்சு. அன்றைக்கி காலையிலேயே இந்த செடிகள் விற்கும்ல, அந்த வண்டி போயிட்டு இருந்துச்சு. இந்த வண்டியை பார்த்தாலே சாச்சி பாத்திரக்கூடாதுன்னு தான் நினைப்போம் எல்லாருமே. பார்த்துட்டா ஒரு கண்டாவது வாங்கிட்டு வந்துடுவாங்க.
பார்த்தீங்களா, அது கிட்ட பார்த்து எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா? அதனால தான் அது கிட்ட போனால் குத்தி விதைச்சு வாங்கிடுறது.
இல்லை.
நெல்லிக்காய் தக்காளி ஐம்பது ரூபாய்க்கு போடவா?
ம் ஆ
ஒரு கிலோ கேட்டிருக்காங்க.
ஓ, எவ்வளோ? ஒன்றே ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு தான் போடுங்க.
ஐம்பது ரூபாய் போட்டு விடு.
நல்ல பழமா எடுங்க.
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ போட்டு.
இது நம்மளுக்கு இல்லை, வேறு ஆளுக்கு. நல்ல பழமா எடுத்துக்கோங்க.
காய்கறி வண்டி மெயின் ரோட்டில் தான் நிற்கும். உம்மா போய் வாங்கிட்டு வருவாங்க. நான் போனதே இல்லை ஒரு தடவை கூட. இன்றைக்கி பார்க்கலான்னு போயிருந்தேன். அந்த வண்டியில் சொல்லிட்டு போவாங்கல்ல, காய்கறி எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு, அது மாதிரி தான் இருந்துச்சு. நிஜமாலுமே எல்லா காய்கறியுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இருக்கும்போதே முருங்கைக்காய் ஒருத்தவங்க விற்றுட்டு போனாங்களா, அம்மா அவங்க கிட்டே போய் வாங்கு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. நான் வந்துட்டு மூணு முருங்கைக்காய் வாங்கினோம். ஒரு காய் பத்து ரூபா. அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் கொடுத்தாங்கல்ல, அதுவும் முத்துனது தான். நான் முறுக்கி பார்த்து தான் வாங்கினேன். முருங்கைக்காய் பிஞ்சாக தான் இருந்துச்சு. ஆனால் அது சாம்பாரில் போட்டப்போ டேஸ்ட் அவ்வளோ நல்லா இல்லை, கசப்பாக தான் இருந்துச்சு. நம்ம வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதனால ஒரு பத்து நாளாகவே சாச்சி வீட்டில் தான் இருக்கோம். பெயிண்டிங் ஒர்க் முடிஞ்சாலும் அந்த ஸ்மெல்லு இருக்கும்ல, அதனால இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி இருந்தோம். நம்ம வீட்டில் மாமரம் நிற்கிதுன்னு எல்லாருக்குமே தெரியும், வீடியோஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. இது நம்ம வீட்டு மாம்பழம் தான். ரொம்ப நல்லாவே மாம்பழம் பழுக்க வச்சா இந்தளவுக்கு பழுக்காது. இது ஒன்று தான் அபூர்வமாக பழுத்துருந்துச்சு. என்ன ஆகும்னா ஒன் சைடு அப்படியே அழுகி போன மாதிரி இருக்கும். இந்த ஒரே ஒரு பழம் மட்டும்தான் பழுத்துருந்துச்சு. இந்த மாம்பழம் வந்து ரொம்ப நாராக இருக்குமா, அதனால் இந்த மாதிரி உருட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா லைட்டாக மேலே ஒரு ஓட்டை போட்டு அப்படியே அந்த ஜூஸை மட்டும் உறிஞ்சி குடிச்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் மாங்காய் வந்து நல்லாவே இருக்காது, புளிக்கும். பழம் டேஸ்ட்டாக இருக்கும்.
அன்றைக்கி காலை சாப்பாடு தோசை, சட்னி, சாம்பார் தான். புதினா வாங்கினது நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புதினா சட்னி பண்ணிடலான்னு அதுக்கு வதக்கி வச்சுருந்தாங்க. சாச்சியோட ப்ரிப்ரேஷன் இது. இதில் நிறைய கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா நல்லா இருந்துச்சு சட்னி. டேஸ்ட்டும் கூட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இது வந்து அந்த நெக்ஸ்ட் டே தான், மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது தான் இந்த சாப்பாடு நாங்கள் சாப்பிட்டோம். முறுமுறுன்னு தோசை, சூப்பராக சட்னி, சாம்பார், நல்லா இருந்துச்சு சாப்பாடு. மூணு வகையில் சட்னி சாம்பார்லாம் இருக்கணும். நான் இந்த பிளேட், இதுக்கு பேர் என்ன மறந்து போச்சு, இந்த பிளேட்டில் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சு ஆசையாக இருந்துச்சு. ஹோட்டலில் மாதிரி வகை வகையாக இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சதுமே என் மகனுக்கு அது வித்தியாசமாக தெரியும்னு இந்த தட்டு இதை கேட்டு ஒரே இடம். நான் வந்து இதில் ஒரு வாய் கூட சாப்பிடல. அதுக்கப்புறமா வேறு பிளேட்டில் மாற்றிட்டேன். ஏன்னா அவன் சாப்பிட விட மாட்டேன்டா, பிடிச்சி பிடிச்சி இழுத்தான். சாப்பாடு எவ்வளோ வெரைட்டி வேணால் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வேஸ்ட் மட்டும் பண்ணாதீங்க. சக்தி மசாலா விளம்பரம் ஒன்று வரும் முன்னாடி, ஜோதிகா வர்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வகை வகையாக சாப்பிடுங்க, அனுபவித்து சாப்பிடுங்க. ஆனால் தயவு செஞ்சு ஃபுட் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு. அது ஒரு விளம்பரமாக இருந்தாலும் அதில் உள்ள கருத்து ரொம்பவே சூப்பர் தானே. உண்டு கழித்ததும் உடுத்தி கிழித்ததும் தான் நமக்கு சொந்தம். ஸோ எவ்வளோ வேணால் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், ஆனால் வேஸ்ட் மட்டும் பண்ணக்கூடாது. காலையில் சாம்பார் வச்சா மதியானத்துக்கும் அது தானே. சாப்பிட்டதுக்கப்புறமா சாம்பாரை சூடு பண்ணி வச்சாச்சு.
மழை லைட்டான தூறலோட அந்த சாரல் மழை மாதிரி லேசாக அழகாக பேஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து இந்த வீடியோ ஸ்டேட்டஸில் தான் பார்க்குறோம்ல, அது மாதிரி நம்மளும் வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். செடி மேலே தண்ணி பட்டு தெறிக்கிறது அந்த மூமெண்ட்டை அப்படியே கேப்சர் பண்ணணும்னு ட்ரை பண்ணேன். பட் என்னால் முடியல. அதுக்கேற்ற மாதிரி மொபைலும் நம்மக்கிட்ட இருக்கணும்னு நினைக்கிறேன். மழையும் நல்லா பேஞ்சிட்ருக்கும்போது எடுக்கணும் போல். என்னால் எதுவுமே பெருசாக எடுக்க முடியல. ஜஸ்ட் ட்ரை பண்ணிவிட்டு வந்துட்டேன். அன்றைக்கி ஈவினிங் வந்து டீ போட்டதுக்கப்புறமா எனக்கு பால் கலக்கிட்டு ஸ்நாக்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் கிச்சனுக்கு. அப்போதான் அந்த வெஜ்ஜு கட்டர் கண்ணில் பட்டுச்சு. வீடு சுத்தம் பண்ணும்போது வீட்டுக்குள்ளே எதுலேயோ இருந்து எடுத்தது, யூஸ் பண்ணாமலே இருந்தது. அது நல்லா இருக்குமா என்னன்னு தெரிலன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண ஒரு பொட்டேட்டோ வச்சு கட் பண்ணி பார்த்தேன். நல்லா தான் கட் பண்ணுச்சு. சரி, அப்போ நம்ம உருளைக்கிழங்க வச்சு இதில் கட் பண்ணிவிட்டு அதை வச்சு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணலான்னு தான் ஃபஸ்ட்டு நினச்சேன். அதுக்கப்புறம் அது அது சரியான வேலை நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு சும்மா ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணேன். ஏன்னா இது யூஸ் பண்ணாமலே இருந்ததில்ல, அதனால.
இதை வச்சு கட் பண்ணும்போது எனக்கு ஒன்று தான் தோணுச்சு, இதை ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம எப்போவுமே எந்த பொருள் எடுத்தாலும் அதை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிப்போம்ல, அதுக்கப்புறம் திரும்ப கட் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை வாஷ் பண்ணணும். அதுக்கு நம்ம கத்தி வச்சு கட் பண்ணுறதே எவ்வளவோ பெட்டர்னு தான் தோணுச்சு. நான் இன்றைக்கி வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு தான் எடுத்தேன். சரி, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம், அதனால் கொஞ்சமாகவே பண்ணுவோம், அதுக்குன்னு ரொம்பவும் க கம்மியாக பண்ண முடியாதுல்ல. ஸோ மூணு எடுத்துட்டு அதுக்கு தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த கட்டரில் வச்சு கட் பண்ணேன். இது நான் ஃபஸ்ட் டைமாக யூஸ் பண்ணுறேன்ல, அதனால எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. நிறைய குவான்டிட்டி பண்ணுறேன்னா இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். அந்த ரெண்டு மூணு உருளைக்கிழங்குலாம் நம்ம இன் இந்நேரம் கையிலேயே கட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. மூட்டை பூச்சியை கொல்லும் நவீன இயந்திரம் மாதிரி தான் இதெல்லாம். இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நான் எப்போவுமே வாங்கவும் மாட்டேன், எங்கள் அம்மாவும் வாங்க மாட்டாங்க. இது வீட்டில் ஆல்ரெடி இருந்துச்சு, எப்படி வந்ததுன்னு தெரில. அப்பா எங்கேயும் போயிட்டு வாங்கிட்டு வந்ததா இல்லை வேறு யாராவது ப்ரெசென்ட் பண்ணதான்னு தெரியல. எப்படி இருந்தாலும் இப்போ இதை வச்சு உருளைக்கிழங்கை கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பொரிக்கஞ்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடாகிக்கிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம மற்ற இதெல்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துட்டு இப்போ அதுக்கு மேலே மசாலா போட்டுட்ருக்கேன். நான் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, அப்புறம் மிளகுத்தூள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். கரம் மசாலாவும் கொஞ்சம் போட்டேன். நம்ம இஷ்டம் தானே, நம்மளாக பண்ணுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு கார்ன்ஃப்ளவரும் கொஞ்சம் நிறையாவே சேர்த்தேன். நான் மசாலா மிக்ஸ் பண்ணும்போது கெட்டியாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம பொரிச்சு எடுக்கும்போது நல்லாவே தண்ணி விட்டுருச்சு. ஃபஸ்ட்டு செட் மட்டும்தான் தனித்தனியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் நான் போட்டு பொரிச்சது எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிருச்சு. அதுவே கொஞ்சம் காண்டாயிருச்சு, என்னடா நம்ம ட்ரை பண்ணி சொதப்பிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு ரெசிபியுமே நம்ம ட்ரை பண்ணும்போது நல்லா வந்துச்சுன்னா தான் நமக்கும் ஹாப்பியாக இருக்கும். சொதப்பிருச்சுன்னா அதை பண்ணுறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, சாப்பிட்றதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. எப்படியோ செஞ்சது எல்லாமே காலி ஆயிடுச்சு. இப்படி தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் சாப்பிடும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் தம்பி. எல்லாருமே ஆளுக்கு கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டோம். திரும்ப வேணும்னு கேட்டாலும் இல்லை, ஆளுக்கு ஒரு கை அந்த அளவு தான் வந்துச்சு. இது சாப்பிட்டுட்டு முறுக்கு ஊறுகாலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க கடையில், தம்பி வாங்கிட்டு வந்திருந்தான். அதை தின்னுட்டு இருந்தான் ஃபஹீம். அழகா ஊறுகாயை பிதுக்கி லேசாக வச்சு வாயில் வச்சு பார்த்துட்டு உரைக்குதுன்னு சொல்லி போட்டுட்டாங்க. வெறும் முறுக்கை தான் சாப்பிட்டுட்டு இருந்தார். நெக்ஸ்ட்டு இது வந்து ஃப்ரைடே மார்னிங் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். சாச்சி வீட்டிலேருந்து இங்கே வந்தாச்சு. இனி இங்கே சமைச்சிக்கலாம், இங்கே தங்கிடலாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. அன்றைக்கும் நல்லா மழையும் மேகமுமாக தான் இருந்துச்சு. நல்லா இருட்டிக்கிட்டு வந்துச்சு. இப்போ பயங்கரமான மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த ஆட்டு மந்தை போகிறது அழகாக இருக்குன்னு உம்மா தான் கூப்பிட்டாங்க.
எங்கே திரும்பி போகுது?
இங்கிட்ட போனுச்சு எல்லாம்.
இந்த பக்கம் போச்சோ?
ம், இப்போ ஒருத்த ஒரு பிள்ளைய காணோம் போல் இருக்கு.
ஆ. ம்
அதனால ஒருத்த கத்தவனி எல்லாரும் ரிவர்ஸில் போகிறாங்க.
ம் ம்
நல்லா அதெல்லாம் வந்து மனுஷருக்கு தான் இதை வந்து இஷ்டம். போட்டி போகிறான் கெட்ட எண்ணம்.
போட்டி போகிறாம. இதில் ஒரு ஆடு அதோட குட்டியை காணோன்னு கத்தி இருக்கு. அதனால போய்கிட்டு இருந்த எல்லா ஆடுகளுமே ஸ்டாப் ஆயிட்டு ரிட்டர்னில் நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவே நம்ம எல்லாரும் போய்கிட்டு இருக்கோம், ஒரு அம்மா பிள்ளைய காணோன்னு தேடுனாங்கன்னா அவங்க சொந்தக்காரவங்களும் தெரிஞ்சவங்க மட்டும்தானே நிற்பாங்க. நம்ம எல்லாருமே விட்டுட்டு போயிட்டு தானே இருப்போம். அதை பற்றி தான் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, பேசிகிட்டு இருந்தோம். அந்த பேக்ரவுண்டில் மயில் கத்துற சத்தம் கேட்குதா? ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். மயில் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, ஆனால் அந்த சவுண்டு இருக்கே பயங்கரமாக இருக்கும். புள்ள தூங்குனா புள்ள தூங்கும்போது தான் அது பயங்கரமாக கத்தும், பயந்து முழிச்சிடுவான். என்னதான் நம்ம கதவையெல்லாம் அடைச்சி வச்சிருந்தாலுமே அதோட சவுண்டு பயங்கரமாக கேட்க தான் செய்யுது. நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்தால் தான் நம்ம விரட்டி விடலாம். அடுத்த வீட்டு மரத்து மேலே நிற்கல நம்ம என்னென்னு விரட்ட முடியும்? அந்த சவுண்டு உங்களுக்கே கேட்கும் போதே தெரியுதுல்ல எவ்வளோ ஹெவியாக இருக்கும், ஒரு மாதிரி பயங்கரமாகவும் இருக்கும். நம்ம தூக்கத்துல இருந்து அதை கேட்டோன்னா பயந்துருவோம், அந்த மாதிரி ஒரு சத்தம். காலையில் பதினொன்றரை மணி இருக்கும். மழை தூறிக்கிட்டே தான் இருந்துச்சு. சரி, எவ்வளோ நேரம் தான் மழையவே வேடிக்கை பார்க்குறது, சமைச்சாகணும்ல. அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு. ஆனால் சிக்கன் வாங்கலாமான்னு அம்மா கேட்டாங்க, நான் வேணான்னு சொல்லிட்டேன். தம்பி இல்லை, நானும் அம்மாவும் தான். நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தவரங்காய் பொரியரிசி பண்ணலாம் அம்மா சொல்லியிருந்தாங்க. கொத்தவரங்காய் வேக வச்சு வச்சுட்டாங்க. நான் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அதை தேங்காவும் தேங்காய் பாலும் அம்மா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. தேங்காய் பால் அதில் மசாலா மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கு. கொத்தவரங்காய் அதுக்குள்ளே போட்டு அந்த சின்ன வெங்காயத்தை அதில் போட்டு கொதிக்க விட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கீரை பறிக்க போயிட்டாங்க. வீட்டில் முருங்கை மரம் லேசாக தளிர் விட்டு வருது, அந்த கொழுந்து மட்டும் போதும், இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு கீரை போதும், அதை உருவிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அடுப்பு வந்து பெயிண்ட் அடிக்கும்போது கவர் பண்ணி வைக்காமல் இருந்ததுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளவோ க்ளீன் பண்ணி பார்த்தாலும் போகவே மாட்டேங்குது.
இதை மூடி வச்சு கொதிக்க விட்டணும். உப்பு கொத்தவரங்காய் வேக வைக்கையில கொஞ்சம் போட்டிருந்தேன், பத்தலைன்னா பார்த்து சேர்த்துக்கன்னு சொன்னாங்க. உப்பு பத்தலை, ஸோ உப்பும் போட்டு மூடி வச்சுட்டேன். அம்மா கீரை பறிச்சுட்டு வந்து உருகிட்டு இருக்காங்க. இது கொதிச்சதுக்கப்புறமா இதில் கீரை போட்டு கீரை வெந்ததுக்கப்புறம் பொரியரிசி போடணும். பொரியரிசினா நம்ம சாப்பாட்டு அரிசியவே வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அதை பவுட்ரு பண்ணி இதில் சேர்க்கணும். நம்ம பொரியரிசின்னு சாப்பிடுவோம்ல, பொரிச்ச அரிசி, அரிசியை வறுத்து ஸ்நாக்ஸாலாம் நம்ம சாப்பிட்ருக்கோம். நைன்டிஸ் கிட்ஸ்க்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன், இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு எங்கே தெரிய போகுது. அதுக்கப்புறம் அந்த பொரியரிசியை பவுட்ரு பண்ணிடணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. என்னோட கிரேவி வந்து கொஞ்சம் வத்துன மாதிரி இருந்துச்சு. பொரியரிசி சேர்க்கும் போது இன்னுமே திக்காயிரும். அதனால கொஞ்சம் சுடு தண்ணியை வச்சு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் கீரை போட்டு வேக வச்சேன். இன்னொரு அடுப்பில் ஒலை வச்சுட்டு அரிசியும் களைஞ்சி வச்சுட்டேன். நான் எப்போவுமே அரிசி களைஞ்சதுமே அதில் உப்பு போட்டுருவேன். ஏன்னா சோத்துல உப்பு போட மறந்துடுவேன். அதுக்காக அரிசியை களைஞ்சதுமே அதுலேயே நான் உப்பு போட்டு வச்சிருவேன். உலக்கி சூடான தண்ணியிலேருந்து தான் கொஞ்சம் தள்ளி அந்த ஆணத்தில் சேர்த்தேன். கீரை வெந்ததுக்கப்புறமா நம்ம பொரியரிசி எவ்வளோ தேவைன்னு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். நம்மளுக்கு ஓரளவுக்கு மீடியமான கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா அது உறைஞ்சிரும், கெட்டியாயிரும். அதனால் ரொம்ப கெட்டியாக இருக்க தேவையில்லை. இந்த கொத்தவரங்காய் பொரியரிசி ரெசிபி நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்குமே நான் கொடுக்குறேன். அப்போது நான் செய்யும்போது என்ன பண்ணியிருப்பேன்னா, சின்ன வெங்காயத்தை எண்ணெயில் வதக்கிட்டு மற்ற எல்லாமே பண்ணியிருப்பேன். இப்போ வதக்கலை, எண்ணெயை இதில் நான் சுத்தமாக சேர்க்கல. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. தேங்காய் பால் தண்ணி பாலில் கரியானத்துக்கெலாம் போடுவோம், அந்த மசாலா தூள் சேர்த்துட்டு தான் நம்ம கரைச்சி சேர்த்துருந்தோம். லாஸ்ட்டாக பொரியரிசி நமக்கு தேவையான அளவு சேர்த்ததுக்கப்புறமா கடைசியாக அந்த தேங்காய் பாலோட கெட்டி பால், ஃபஸ்ட்டு பால் இருக்கும்ல, அதை சேர்த்துடணும். இந்த தேங்காய் பால் லாஸ்ட்டாக சேர்க்குறது தான் நம்மளுக்கு அந்த கிரேவிக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே. இது சேர்த்ததுக்கப்புறமா அதிகமாக ஆணம் கொதிக்கக்கூடாது, லேசாக சூடாகி வரும்போதே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடணும். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை கொத்தவரங்காய் ரெண்டுமே நல்லது, பொரியரிசியுமே நல்லது தான். கொத்தவரங்காய் பொரியலாக பண்ணி கொடுத்தா கூட நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க பிள்ளைங்கள்லாம். ஆனால் இதில் சாப்பிடும்போது நமக்கு கடிக்கிற மாதிரி இருக்காது, வாய்க்குள்ளே போகிறதே தெரியாது, அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கும். அதனால நல்லாயிருக்கும். செய்கிறதுக்கும் ரொம்பலாம் டைம் ஆகாது, சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். மத்தியானம் சாப்பிட உட்காந்துட்டேன். சாச்சி வீட்டில் சிக்கன் குழம்பு, சிக்கன் பொரிச்சு இதெல்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. அம்மா சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, ஸோ எனக்கு மட்டும் கொஞ்சம் கொடுத்து விட்டுருந்தாங்க. சாச்சி வீட்டுக்கு பொரியரிசி கொடுத்து விட்டுருந்தோம். சிக்கன் குழம்ப ஊற்றிட்டு அந்த பொரியரிசியை வந்து கூட்டு மாதிரி தொட்டுக்கறி மாதிரி வச்சு சாப்பிட்டேன். இப்படி தான் இருக்கும், நல்லா கிரேவியாக வந்துடும். இப்படி இருந்தால் தான் அது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது.
அவ்வளோதான், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். முன்னாடி மாதிரி இப்போ வியூஸ் அவ்வளோவா போகவே மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. எந்த மாதிரியான வீடியோஸ்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ லாஸ்ட் வர பார்த்த எல்லாருக்கும் thanks for வாட்சிங்.